Hi friends, welcome to Devi Kitchen recipes. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் நல்ல ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சிவப்பு அவல் வச்சுட்டு பர்ஃபி தான் பண்ண போகிறோம். ரொம்பவே சீக்கிரமாக ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் பண்ணிடலாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு சிவப்பு அவல் எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். நிறைய சத்துக்கள் இருக்குங்க சிவப்பு அவலில். அப்படி சிவப்பு அவல் இல்லைன்னா நீங்கள் வெள்ளை அவல் கூட யூஸ் பண்ணிவிட்டு பருப்பி செஞ்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சிவப்பு அவலில் பார்த்திங்கன்னா நிறைய இரும்பு சத்து, நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. பசங்களுக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சு தரும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அவல் நல்லா வறுபட்டுருச்சு. இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். பாருங்கள், இந்தளவுக்கு வறுத்தா போதும். ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஒரு கை பொறுக்கிற சூட்டுக்கு ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். நெய் சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கலாம். நல்லா திருகின தேங்காவாக எடுத்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். தேங்காயில் இருக்கிற ஈரப்பதம் போகணும். இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு செய்யும் போது பர்ஃபி வந்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நாள் வச்சுட்டு சாப்பிட்லாம், கெட்டு போகாமல் இருக்கும். பாருங்கள், தேங்காயில் இருக்கிற ஈரப்பதம் நல்லா இந்த மாதிரி போகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்துடும். நல்லா வறுபட்டது நல்லா தெரியும். இந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். வறுத்துட்டு தேங்காய் அப்படியே வச்சிடலாம், ஆறட்டும். இப்போது நம்ம வறுத்து வச்சுருக்க அவலை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பொடிச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொடியாயிடும். பாருங்கள், நல்லா பொடிச்சிட்டோம். இப்போ இதே அவளோடையே சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க தேங்காவையும் சேர்த்துக்கலாம். இதையும் வந்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொடிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அவளை வந்துட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தேங்காவோட சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். அதை நல்லா இந்த மாதிரி ஈவனாக ஒரு பொடிச்சு வரும். இப்போது ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். இதோட அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா வெல்லத்தை கரைச்சிக்கலாம்.
வெல்லத்தில் தூசு மண் இந்த மாதிரி இருக்கும். அதனால் நம்ம வந்துட்டு நல்லா கரைச்சிட்டு வடிகட்டிட்டு சேர்த்துக்க போகிறோம். நம்ம வெல்லம் வந்துட்டு பொடிச்சிட்டு தான் சேர்த்துருக்கோம், சீக்கிரமாக கரைஞ்சிரும். பாருங்கள், நல்லா தண்ணி கொதிஞ்சிட்ருக்கு. இப்போது வெல்லத்தை வெள்ளை தண்ணியை வந்துட்டு வடிகட்டிட்டு திரும்பவும் இதே கடாயில் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் வெள்ளை தண்ணியில் லைட்டாக பிசு பிசுப்பு வந்தோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க அவல் பவுடரை சேர்த்துக்கலாம். ரொம்பவும் பாகுப்பதம் வர வேண்டாங்க, லைட்டாக பிசு பிசுன்னு வந்தால் போதும். இப்போ இதோட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், லைட்டாக பிசு பிசுன்னு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வரும்போது அடுப்பு ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அவல் பவுடரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு கலந்து விட்டுக்கலாம். ரொம்பவும் பாகுப்பதம் வந்துடக்கூடாது. லைட்டாக பிசு பிசுப்பு வந்தோடனே நம்ம அவலை கொட்டிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா உடனே கெட்டியாயிடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பார்த்தீங்கன்னா பர்ஃபி ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துகிட்டு கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். ஃபுல்லாக பிளேட்டு ஃபுல்லாக நல்லா தடவிக்கலாம். இப்போ நம்ம எடுக்கும்போது பர்ஃபி எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். தட்டில் மாற்றிட்டு இந்த மாதிரி நல்லா ஒரே மாதிரி ஈவனாக இருக்கிற மாதிரி நல்லா பரப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா லெவல் பண்ணி விட்டுட்டு ஒரு மணி நேரம் அப்படியே வச்சிடலாம், ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு கத்தி வச்சுட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு கட் பண்ணிக்கலாங்க, கரெக்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா நல்லாவும் ஆறிடுச்சு. நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கலாம். நல்லா பார்க்கும் போதே பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். ரெண்டே வீட்டில் இருக்க ரெண்டே ரெண்டு பொருளை வச்சுட்டு பர்ஃபி செஞ்சிட்டோம். ரொம்பவும் ஹெல்த்தியும் கூட. வீட்டில் இருக்கிற சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரலும் எல்லோரும் சாப்பிட்லாங்க. பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் கூட வச்சு கொடுத்துடலாம், அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும்.
பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த பர்ஃபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you friends, bye.